ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்றைய தேதி பிப்ரவரி 16, 2025 வருடம், ஞாயிற்றுக்கிழமை. இப்பொழுது நேரம் 4:40. அதாவது 4 to 6 Rahu காலம்னு நினைக்கிறேன். யோக போககாரகன் ராகு.
ஆமாம்.
ஜோதிடத்தில் பரிச்சயம் இருக்கிறதுனால அந்த விஷயமும் சேர்ந்து வருது. இருந்தாலும் இதுவும் அந்த மாதிரி யோகமாகிய நிலையில் இருக்கிற விஷயத்தை தான் இப்போ சொல்கிறதுனால அது பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இன்றைக்கி உத்தர நட்சத்திரம் முடிஞ்சு கஸ்த நட்சத்திரம் கூட இருக்கலாம்.
ம்.
அது சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அமாவாசைம்பாங்க. அந்த ஒரு ப்ளஸ்ஸும் அம்மாவாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வாசியை பற்றி தான், சித்த வித்தையை பற்றி தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அது சில நுட்பம் இருக்குது, அது சரியாக உணரணும். மூக்கிலே சுவாசம் விடக்கூடிய மனிதர்களை நம்பக்கூடாது என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று இயேசுநாதர் சொல்வதாக சொல்வார்கள். அதாவது மூக்கிலே தன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை வெளிவிட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் மூக்கிலே சுவாசம் விடக்கூடிய மனிதர்களை நம்பக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மூக்கிலே இருந்து சுவாசம் சுவாசிப்பதை அவர் மறுக்கவில்லை என்பதை நாம் நுட்பமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையில் பார்க்க போனால் சித்தவேதத்திலே மூக்கையும் வாயையும் பொத்தி கொண்டு சித்தவித்தை செய்ய முடியாது என்று சுவாமிகள் சொல்லியிருக்கின்றார். நீங்கள் நன்றாக இன்னும் உற்று கவனித்தீர்களேயானால் மூக்கினாலும் வாயினாலும் ஒரே நேரத்தில் சுவாசிப்பதற்கு வழி உண்டா இல்லையா என்பது குறித்து ஆராய்ச்சி செய்ததனால் கிடைத்ததுதான் சித்தவித்தை என்கிறார். அதாவது வாயினாலையும் மூக்கினாலையும் ஒரே நேரத்தில் சுவாசிக்கிறோம் என்பதுதான் அதனுடைய உண்மை. நாம் நுட்பமாக உணர வேண்டியிருக்கிறது. மறுப்பவர்கள் மறுக்காமல் தகுந்த ஆராய்ச்சி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நுண்மான் நுழைவுளம் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் அனுபவத்திலும் நீங்கள் பாருங்கள், நுட்பமாக உணர்ந்து பாருங்கள். நுணுக்கரிய நுண்ணுணர்வு என்று சொல்லப்படுகிறது. அப்படி நூலறிவு பேசி நுழைவறிவு காண மாட்டாதார் என்று வேகமாக இருந்து விவேகமாக இல்லை என்றால் இந்த உண்மை நமக்கு புரியாமல் போய்விடும். சாதாரணமாக நான் ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் நன்கு நன்கு கவனியுங்கள். அதாவது வெப்ப ஆற்றல் வெளியே வருகிறது மூக்கின் வழியாக என்றால் அதுக்கு அந்த துவாரம் அதனால் தான் இருக்கிறது. அது அடைபட்டால் அந்த வெப்ப கார்பன் டை ஆக்சைடுடைய பாதிப்பு நமக்கு உண்டாகிவிடும். அதனால் அந்த வெப்ப ஆற்றல் அந்த குழாய் வழியாக வெளியே வந்தவுடன் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வெளியே இருக்கிற காற்று உள்ளே போய்த்தான் ஆக வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வெற்றிடம் இருந்தால் அந்த இடத்திலே காற்று நுழைவது இயற்கை. தடுக்கப்பட்டால் ஒழிய காற்று நுழையாமல் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியே அந்த சுவாசத்திற்கு ஆதரவாக, அந்த பிராணனை சுமப்பதற்கு ஆதரவாக வெளியே இருக்கிற அந்த காற்றும் உள்ளே அந்த வெற்றிடத்திலே நிற்கும்.
அதுதான் அந்த கார்பன் டை ஆக்சைடை சுமந்து கொண்டு வெளியே வருகிறது. நற்காற்றை சுமந்து கொண்டு, பிராணனை சுமந்து கொண்டு நுரையீரல் வரைக்கும் சென்று கார்பன் டை ஆக்சைடு பிரிக்கப்பட்டு நல்ல காற்று குதத்துவாரத்தின் வழியாக பிரம்மரந்திரத்திற்கு நுழைவதும், வெப்பக்காற்று மூக்கின் வழியாக வெளியேறுவதும், தகுந்த நாளங்கள காற்று நுரையீரல் வழியாக இரத்தமாக மூளைக்கு செல்வதுமாக முதுகுத்தண்டு வழியாக நடக்கிறது. இந்த சுவாசத்தினுடைய அனுபவத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் இப்படியெல்லாம் நடப்பது நீங்கள் நன்றாக உணர முடியும். இது ஒரு விஞ்ஞானியினுடைய நிலையில் இருந்து நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் நல்ல சாதகனை விஞ்ஞானி என்றுதான் குறிப்பிடுகிறார். அப்படி நுண்மான் நுழைவுளமாக நுணுக்கரிய நுண்ணுணர்வாக கவனிக்க கவனிக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபடும் என்பது போல நன்கு கவனித்து பார்க்க பார்க்க உணர்வால் சரியாக உணர உணர நன்றாக நீங்கள் உணர முடியும். அப்படி இந்த நிலையிலே நீங்கள் உங்களுடைய சரியான கதியை மேற்கொண்டு மேற்கதியாக செய்து வரும்போது ஒரு சின்ன அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு வால்வு சிஸ்டம் என்று தேவையானால் திறப்பதும், அழுத்தம் கிடைத்தால் திறப்பதும், அழுத்தம் கிடைக்காத போது மூடிக்கொள்வதுமாகிய ஒரு அமைப்பு மூக்கினுடைய துவாரத்தில் இல்லை. ஆனால் குதத்துவாரத்தில் அந்த அமைப்பு, பிரம்மரந்திரத்தில் அந்த அமைப்பு இருக்கிறது. அதனால்தான் சுவாமி ஜீவசக்தியாய் வாயு கொண்டு, ஜீவனை கொண்டு, மனதை கொண்டு தட்டி திறக்க வேண்டும் என்று பிரம்மரந்திரத்தை தட்டி திறப்பதை குறித்து நமக்கு கூறுகிறார். அப்பொழுதுதான் அந்த வால்வு திறக்கிறது. அந்த வால்வு எப்படிப்பட்டது என்றால், ஏழை வாசல், யாரும் அறியார்கள் ஒரு வாசல் என்று சொல்கிறார். எம்பிரான் இருக்கும் வாசல் என்று சொல்கிறார். அப்படிப்பட்டது ஒரு மயிரளவு துளை உள்ளது. மயிர்பாலும் நெருப்பாறு கடந்து என்பார்கள். அந்த சரியான ஃப்ரீக்குவன்சி லெவலில் அனல் வெப்பம் அதிகரிக்கும் போது மாத்திரம் அந்த நரம்பாகப்பட்டது சற்று விரிவடைந்து கொடுக்கிறது. அப்பொழுது நாம் பிராணனை அழுத்தம் திருத்தமாக அங்கே ஊதும் பொழுது அந்த குழாய் வெப்பத்தினுடைய காரணமாக விரிவடைந்ததால் அந்த வால்வு திறந்த அழுத்தத்தினால் திறந்து கொள்ளப்பட்டு சைக்கிள் டியூப்பில் காத்தடைப்பது போல உள்ளே சென்றது வெளியேறாமல் உள்ளே மட்டும் செல்கிறது, வெளியேறுவதில்லை என்பதை நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே சாதாரண வெற்றிடத்துவாரமாக இருந்தால் வெளிக்காற்று உள்ளே செல்ல முடியும். அதைத்தான் சுவாமிகள் சொல்கிறார். வெளியே பிராணன் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் வெளியே ஒரு நெல் சாக்கியிலே நெல் நிறைய இருக்கிறது, வெளியே இருந்து நெல்லை மறுபடியும் ஒரு கைப்பிடி போட்டு மிதித்தோம் என்றால் சாக்கு கிழிந்து போகும் என்கிறார். அப்படி நாம் வெளியே இருக்கிற பிராணனை உள்ளே எடுப்பது இல்லை என்பதையும் இங்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அதனால் அந்த வாழ்வு இருப்பதனால் வெளியே இருக்கிற அந்த காற்றாகப்பட்டது பிரம்மரந்திரத்திற்குள் நுழைவது இல்லை. நாம் அழுத்தம் திருத்தமாக அந்த ஜீவசக்தியை வெப்பத்தினுடைய காரணமாக, அனலின் காரணமாக அழுத்தம் திருத்தமாக மன ஒருமுகப்பாட்டால் ஏற்படுகிற உஷ்ணத்தினாலே அங்கே செலுத்தும் போது பிரம்மரந்திரத்துக்குள்ளே அது நுழைகிறது என்பது உண்மை. அப்பொழுது நமக்கு அப்படி நுழைந்தது ஆனால் அந்த அக்கினி நேத்திரம் நமக்கு பிரகாசிக்கும். அப்படி பிரகாசிக்கும் போது தன் உணர்வு தாது உணர்ந்து உண்டாகும் என்று நமக்கு சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். அது நீண்ட காலமாகும் பொழுது பிராணனாகிய சூரியன் அங்குதான் இருக்கிறது. அந்த பிராணனாகிய சூரியன் உதித்து விட்டால் நமக்கு இரவு பகல் என்கிற நிலைமை இல்லை. இப்பொழுது அறியாமையாகிய தூக்கத்தில் தான் நமக்கு இரவு பகல் என்கிற நிலைமை இருக்கிறது என்று சொல்கிறார். அதையே பட்டினத்தார் பட்டப்பகலை இரவென்று கூறிடும் படுபாதகரே என்று குறிப்பிடுகிறார். அதை நாம் நன்றாக உணர வேண்டும். அவ்வாறு நம்முடைய கவனம் இரண்டு கண்களும் பார்வையும் அசையாமல் புருவ மத்தியில் நிறுத்தி அங்கே பிராணனை நாம் செலுத்தும் போது வேறு எண்ணங்கள் எதுவும் எழாத போது இரண்டு கண்களும் இரண்டு கண்களின் பார்வையும் புருவ மத்தியில் அசையாமல் நிறுத்தி என்றால் எந்த எண்ணமும் எழாத தூங்கும்போது இருக்கிற அந்த நிலை வரும்போது மாத்திரம் அந்த பிரம்மரந்தனம் திறக்கப்பட்டு அதன் வழியாக அந்த மயிர்கால் துவாரம் வழியாக உள்ளே அந்த பிராணனாகப்பட்டது நுழைந்து அப்பொழுது நமக்கு பிரகாசிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பிரகாசம் யாருக்கு ஏற்படுகிறதோ அவருக்குத்தான் மஸ்தக ஞானம் என்று சத்தியத்தை உணரக்கூடிய தன்மை, சத்தியத்தை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்திருக்கிற நூலினுடைய உண்மைத்தன்மை உணர முடிகிறது. அப்படிப்பட்ட மேலான நிலையை நாம் அனைவரும் பெற வேண்டி, விசேஷ ஞானியாக வேண்டியே நமக்கு சித்தவித்தை பயிற்சி தரப்பட்டுள்ளது என்பதை அனைவரும் நன்றாக உணர்ந்து இதனுடைய மேன்மையை நன்றாக உணர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம் கூறி இந்த சிற்றுரை இத்துடன் நிறைவு செய்து அமைகிறேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம்.